பழங்கால கோவில்களை புதுப்பிக்கிறது முக்கியமானது தாங்க. அப்படி புதுப்பிக்கிற பொழுது அந்த கோவிலில் இருக்கக்கூடிய கல்வெட்டுகளையோ ஓவியங்களையோ சிற்பங்களையோ சிதைக்காம இருக்கிறது அதை விட முக்கியமானது. பழமையான அந்த பெருமாள் கோவிலை புதுப்பிக்கிறதுக்காக அதை இடிச்சு அந்த கற்கள் எல்லாம் பக்கத்துல போட்டு வச்சிருந்தாங்க. அதை பார்க்கிற போது மனசுக்குள்ள ஏதோ சொல்ல முடியாத ஒரு வலி ஏற்பட்டதுங்க. நம்மோட வரலாறு நம்ம கண்ணு முன்னாடி அழியறத பார்க்கறது தான் ஒரு வரலாற்று ஆய்வாளனுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய துயரம். நம்ம ஊர் வரலாறை நாம தாங்க ஆவணப்படுத்தணும், பாதுகாக்கணும். வணக்கம், நான் செந்தமிழ் காவலன்.
சின்ன பொறியே பெரும் அனலாகுமே, சிங்க இனமே எழுமே.
திருவண்ணாமலை மாவட்டம் வெண்பாக்கம் வட்டம் சுமங்கலின்ற ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு சிவன் கோவில் தாங்க இது. இந்த கோவிலை சமீபத்துல தான் புதுப்பிச்சிருக்காங்க. இந்த கோவிலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு பழமையான பெருமாள் கோவிலை இப்ப புதுப்பிக்க தொடங்கி இருக்காங்க. கள ஆய்வுக்காக இந்த கோவிலை பார்க்கறதுக்கு போயிருந்த பொழுது பழமையான அந்த பெருமாள் கோவிலை புதுப்பிக்கிறதுக்காக அதை இடிச்சு அந்த கற்கள் எல்லாம் பக்கத்துல போட்டு வச்சிருந்தாங்க. அதை பார்க்கிற போது மனசுக்குள்ள ஏதோ சொல்ல முடியாத ஒரு வலி ஏற்பட்டதுங்க. அருகில் இருந்த அந்த சிவன் கோவிலை அழகா புதுப்பிச்சிருந்தாங்க. மூலவர் சிவன் லிங்க வடிவமாவும், ஒரு பக்கம் விநாயகரும் ஒரு பக்கம் முருகர் வள்ளி தெய்வானையுடனும் அருகில செண்பகவள்ளி அம்மாவும் இருந்தாங்க. இந்த கோவில்ல ஒரு மிகச் சிறப்பான செய்தி என்ன அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய பைரவருக்கு வாகனமா யானை இருந்தது தாங்க. பொதுவா பைரவருக்கு நாய் தான் வாகனமா இருக்கும். ஆனா இந்த கோவில்ல யானை இருக்கிற பைரவர் அமைந்திருந்தார். இந்த கோவில்லையும் புனரமைக்கும் போது சுவர்கள்ல இருந்த கல்வெட்டுகள் எல்லாத்தையும் வண்ணம் பூசி மறைச்சிருக்கிறத பார்க்கும்போது உண்மையில மனசு கனகனத்து போச்சு. கருவறைக்குள்ள இருக்கிற இந்த வண்ணம் பூசி மறைக்கப்பட்ட எழுத்துக்களை உங்களால பார்க்க முடியுதான்னு தெரியல. ஆனா நான் பார்த்தேங்க. நம்மோட வரலாறு நம்ம கண்ணு முன்னாடி அழியறத பார்க்கறது தான் ஒரு வரலாற்று ஆய்வாளனுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய துயரம். இந்த கோவிலுக்கு எதிரில் இருக்கக்கூடிய நந்தி சிலைக்கு கீழே ஒரு கல்லு கிடந்ததுங்க. அது சாதாரண கல் இல்லைங்க, ஒன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு கல்வெட்டு.
இந்த கோவிலை கட்டினது யாரு, என்ன நன்கொடை அளிக்கப்பட்டது, இந்த ஊர் பெயர் என்ன போன்ற அரிய தகவல்கள் அந்த கல்வெட்டுல தாங்க இருக்கு. இது இந்த சிவன் கோவிலை புதுப்பிக்கும் போது தூக்கி போட்டதா, இல்ல பின்னாடி இருக்கக்கூடிய அந்த பெருமாள் கோவில்ல இருக்கக்கூடிய கற்கள்ல இருந்து இங்க தூக்கிட்டு வந்து போட்டாங்களா, எதுவும் தெரியல. ஒவ்வொரு கற்களா நான் தேடி பார்த்தேன். எந்த கற்கள்லையும் கல்வெட்டுகள் எனக்கு தென்படவே இல்லை. ஒருவேளை ஏதாவது ஒரு கல்லுல அந்த கல்வெட்டு இருந்து அந்த கல்வெட்டு பூமிக்கு அடியில மறைஞ்சா மாதிரி இருந்திருந்தா அந்த கல்வெட்டுகளுடைய அந்த மரண ஓலம் என் காதுக்குள்ள அப்ப கேட்க தொடங்குச்சு. அந்த கல்வெட்டுகள் என்னென்ன வாசகம் பொறிச்சிருக்கும், அது எப்படியெல்லாம் சொல்லியிருக்கும், அந்த கல்வெட்டுகள் இன்னைக்கு மண்ணுக்குள்ள ஒருவேளை மறைஞ்சு போயிருந்தா அப்படின்ற நினைவு எனக்குள்ள ஓட ஓட எனக்குள்ள ஏதோ ஒரு வழியை நான் உணர தொடங்கினேங்க. இந்த பதிவு மூலியமா நான் வைக்கிற ஒரே ஒரு கோரிக்கை, உங்க ஊர்லயும் பாழடைஞ்ச கோவில்கள் இருந்ததுன்னா அதை நீங்க புதுப்பிக்க போறீங்கன்னா தயவு செய்து அந்த கோவில்ல இருக்கக்கூடிய சிலைகள், சிற்பங்கள், ஓவியங்கள், கல்வெட்டுகள் போன்றவற்றெல்லாம் தயவு செய்து பாதுகாத்து வைங்க, ஆவணப்படுத்துங்க. நம்ம ஊர் வரலாற நம்மளே சொல்லலாம், வேற யாரு சொல்லுவாங்க?